Hi friends, இன்னைக்கு வாங்க நண்டு பெப்பர் மசாலா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா நண்டு வந்து ஒரு கிலோ. அதாவது இது வந்து வயல் நண்டு, கடல் நண்டு கிடையாது, வயலில் இருக்கும் இல்லைங்களா அந்த நண்டு. பத்து சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, மிளகாத்தூள் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மிளகுத்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன். இப்போ வாங்க செய்முறையை பார்க்கலாம். ஒரு இரும்பு வாணல்ல நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து அதில் பத்து சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். பாதி வதங்கிருச்சு. ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் அரைச்ச சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிடலாம். இந்த பச்சை வாடை கொஞ்சம் போகட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது. இப்போ தக்காளி போட்டோம். இஞ்சி பூண்டை அடி பிடிக்க விடாமல் இந்த தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வதங்கிருச்சு. இப்போ இந்த எடுத்து வச்ச நண்டை போட்டோம். நண்டு அதனுடைய கால் எல்லாம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். நல்லா ஒரு வதக்கு வதக்கியாச்சு. இப்போ கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு வந்து நண்டுக்கு கம்மியாக தான் போடணும். இப்போ நல்லா ஒரு பரட்டு பரட்டியாச்சு. இப்போ வந்து ஒரு செம்பு தண்ணி, அதாவது ஒரு கிலோ நண்டுக்கு ஒரு செம்பு தண்ணி விட்டு நல்லா வேக விடுவோம். இப்போ ஒரு சொம்பு தண்ணி விட்டாச்சு. இது வந்து ரொம்ப நெஞ்சு சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த நண்டு, முட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து இதை வந்து வேக வச்சு நம்ம மூடி வச்சு வேக வைக்கணும். அப்பப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு ஆட்டை நல்லா எடுத்து கிண்டி விட்டுருங்க. அப்படியே மூடி வச்சுட்டு விட்டுறாதீங்க, அப்புறம் அடி பிடிச்சிரும். நண்டு வேகட்டும், பார்க்கலாம். ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி நண்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைசியாக பெப்பர் தூள் போடலாம், மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இப்போ மிளகுத்தூள் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பரட்டியாச்சு. இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். நண்டு பெப்பர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சர்வ் பண்ணிட்டு பார்க்கலாம். பே பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.